திருப்பாவை பாடல் எண் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். பாவை என்பது மண்ணாலோ வேறு பொருட்களாலோ செய்யப்படும் பெண் உருவம் ஆகும். வண்டல் மண்ணால் செய்யப்பட்ட பாவையை வண்டல் பாவை வனமுலை முற்றத்து என்று நற்றிணையும், பூந்தாதுக்களால் செய்யப்பட்ட பாவையை தாதின் செய்த தண்பனிப்பாவை என்று குறுந்தொகையும் கூறுகின்றன. தலைவி விளையாடுவதற்காக பாவையை கடற்கரைக்கு எடுத்துச் செல்லலும் உண்டு என்பதை நெய்தல் பரப்பில் பாவை கிடப்பி என்று குறுந்தொகை கூறுகின்றது. மேற்கண்டவற்றிலிருந்து பாவை என்னும் பெண் உருவத்தை இளமகளிர் விரும்பி தம்முடன் வைத்திருந்தனர் என்பதை உணர முடிகின்றது. தாங்கள் விரும்பும் கடவுளரை நோன்பு நோற்கும் பொழுது இப்பாவையின் துணை கொண்டே இளமகளிர் நோன்பு நோற்று மகிழ்ந்தனர். இதுவே பாவை நோன்பு என்று அறியலாம். நோன்பிற்கு முன் ஆற்றில் நீராடுவதை அம்பா ஆடலின் ஆய்தொடி கன்னியர் முனித்துறை முதல்வியர் முறைமை காட்ட என்று பரிபாடல் கூறுகின்றது. இளமகளிர் நீராடும் போது முதிய மகளிரும் அருகில் இருந்தனர் என்பதையே இவ்வரி உணர்த்துகின்றது. பாவை நோன்பிற்காக ஆண்டாள் மார்கழி மாதத்தில் முழு நிலவு அன்று நீராட ஆயர்பாடி மகளிரை அழைக்கிறாள். பகவத்கீதையில் கண்ணன் மாசானாம் மார்கசேர் ஷோகம் ருதுநாம் குசாமாகர என்று கூறுகின்றார். அதாவது மாதங்களில் நான் மார்கழி என்றும் பருவங்களில் நான் இளவேனில் என்றும் கூறுவதாக இதனுடைய பொருள் அமைகின்றது. இதனால்தான் மார்கழி முழு நிலவு அன்று விடியற்காலையில் இளமகளிரை ஆண்டாள் நீராட அழைக்கிறாள். விடியலில் இளமகளிர் பலர் நீராடி நீராடாமல் உறங்கும் மகளிரை எழுப்பி நந்தகோபனின் வாயில் காவலனை எழுப்பி யசோதை, நந்தகோபன், பலராமன் உள்ளிட்டவர்களையும் கண்ணன், அவனது மனைவி நப்பின்னை போன்றோரையும் துயில் எழுப்புகின்றார்கள். பின்னர் கண்ணனின் ஆற்றல்களை பாடி அவனை சிம்மாசனத்தில் அமரச் செய்து பரிசில் வேண்டுகிறார்கள். நோன்பின் பலனாக கண்ணனிடமிருந்து பலர் பொருட்களை பெற்று முழங்கை வரையில் நெய் வடியும் பால் சோற்றை உண்டு மகிழ்கிறார்கள்.
அவர்கள் செய்யும் தவறுகளை பொறுத்து கொண்டு ஏழு பிறவிக்கும் நாங்கள் உனக்கே குற்றவேல் செய்ய வேண்டும் என்று விரும்பி கேட்கிறார்கள். இத்திருப்பாவை பாடல்களை கற்பதாலும் கேட்பதாலும் உண்டாகும் பலன் திருமாலின் அருள் என்பதோடு திருப்பாவை நிறைவேறுகிறது. இப்பாக்கள் தரவு கொச்சக கலிப்பாவா என்னும் பாவகையால் ஆனது. மதி நிறைந்த நன்னாள் என்றால் முழு நிலவு வீசும் நாள். ஏறார்ந்த கன்னியாம் யசோதை அழகான கண்ணனை பெற்றதால் அந்த கண்ணனையே பார்த்து பார்த்து அவளுடைய கண்களும் அழகாயினவாம். நீராடப் போதுவீர் போதுமினோ, நீராடப் செல்லும் பெண்களே என்று அழைக்கிறார். அதுவும் யாரை? சீர்மல்கும் ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய, அதாவது செல்வ வளம் பெருகும் ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய செல்வ சிறுமியர்களே, நாம் கூர்மையான வேலை வைத்து கொண்டு தன்னுடைய மகனை காக்கும் நந்தகோபனின் மகனாக இருக்கக்கூடிய கருத்த மேனியையும் சிவந்த கண்களையும் உடைய அழகான திருமாலை வேண்டினால் நாம் வேண்டும் பரிசிலை அவன் தருவான் என்று ஆண்டாள் கூறுகிறார். இதில் கதிர் மதியம், ஒரு கண் நிலவைப் போல அவனுடைய அடியவர்களுக்கு அருளை கொடுக்கும், இன்னொரு கண் அந்த சூரியனைப் போல திருமாலின் பகைவர்களின் ஆற்றலை கெடுக்கும். அதனால்தான் கதிர்மதியம் என்று ஆண்டாள் கூறுகிறார். இச்சொல்லாட்சி மிகவும் அற்புதமானது.